வணக்கம். வாகை தமிழ்ச்சங்கம் நடத்தும் வாகை panuvalmandram சார்பாக உங்கள் அனைவரையும் இந்த காணொலியில் சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்கிறேன். இன்று என் பெயர் கா விஜய் நரசிம்மன். நான் ராஜலட்சுமி பொறியியல் கல்லூரியில் இயற்பியல் துணை பேராசிரியராக பணியாற்றி கொண்டிருக்கிறேன். இன்று நான் பேச இருக்கும் நூல் எழுத்தாளர் திரு ஜெயமோகன் அவர்களின் விசும்பு என்ற சிறுகதை தொகுப்பு. இந்த நூல் இந்த நூலை நான் பல வருடங்களுக்கு முன் படித்தேன். பல பல வருடங்களுக்கு முன் சென்னை புத்தக கண்காட்சியிலே இந்த நூலை நான் வாங்கி வாங்கிய போது அவ்வளவாக நான் ஜெயமோகனையும் படித்திருக்கவில்லை. இது ஒரு அறிவியல் புனைக்கதை என்ற அளவிலே இந்த நூலை நான் விரும்பி வாங்கினேன். இந்த நூலை வாங்கி படித்த பிறகு எனக்கு இந்த நூல் பல வகையில் பிடித்திருந்தது. முதன்மையான காரணம் இது ஒரு அறிவியல் புனைவு என்பதால். எனக்கு அறிவியல் புனைவு மிகவும் பிடிக்கும். பொதுவாக அறிவியல் புனைவு என்றால் தமிழ் சூழலிலே அறிவியல் புனைவு என்றவுடன் நம் நினைவிற்கு வரும் முதல் பெயர் சுஜாதா என்பதுதான். சுஜாதாவுடைய அறிவியல் புனைவுகள் ஒரு அறிமுக நிலை என்று நாம் சொல்லலாம். அந்த தமிழ் தமிழ் வாசகர்கள் அதுவரை அறிவியல் புனைவை அவ்வளவாக அல்லது அறிவியல் புனைவை அறிவியல் புனைவு என்ற நிலையில் படித்தறியாத ஒரு சூழ்நிலையில் அவர் நமக்கு அறிவியல் புனைவுகளை அறிமுகம் செய்தார். அதிலே அவருக்கு பல சிக்கல்கள் இருந்தன. அவற்றையெல்லாம் தாண்டி அவர் அது அவற்றை நமக்கு அறிமுகப்படுத்தினார். ஒரு தமிழிலும் அறிவியல் புனைவுகள் எழுதலாம் என்ற நிலையை அவர் உருவாக்கினார். அந்த நிலையை அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்வதாக இந்த விசும்பு, ஜெயமோகன் அவர்களின் விசும்பு நூல் அமைகிறது என்பது எனது கருத்து. இது வேறு வகையிலும் ஒரு சுவையான நூல். பொதுவாக அறிவியல் புனைவு என்றவுடன் பெரும்பான்மையாக காலப்பயணம், விண்வெளி, வேற்று கிரகவாசிகள் போன்ற சில தலைப்புகளை அடிக்கடி மீண்டும் மீண்டும் பேசப்படுகின்றன. ஆங்கிலத்திலும் சரி, எழுத்தாகட்டும், நான் சினிமாவாகட்டும், இந்த தலைப்புகளை துணை தலைப்புகள் என்று சொல்லலாம். அறிவியல் புனைவிலே இவற்றை ஒரு துணை தலைப்பு என்று சொல்லலாம். காலப்பயணம், அறிவியல் புனைவு என்றால் காலப்பயணம். நான் கூட சிறுகதைகள் எழுதுவேன். நான் எழுதிய என்னுடைய முதல் அறிவியல் புனைவு கதைகளும் காலப்பயணத்தை ஒட்டி தான் அமைந்தன. அது ஒரு ஃபேண்டசி என்று சொல்லுவோம் அல்லவா? நம்ம எல்லோருக்குமே பிற்காலத்தில் செல்ல முடிந்தால் எப்படி இருக்கும், முற்காலத்தில் எதிர்காலத்துக்கு செல்ல முடிந்தால் எப்படி இருக்கும் போன்ற ஒரு ஒரு எதிர்பார்ப்பு இருக்கிறது, ஒரு ஆசை இருக்கிறது. அதே போலதான் விண்வெளி. அந்த விண்வெளி என்பது பறந்து விரிந்து இருக்கிறது. அங்கே என்ன இருக்கிறது? இவ்வளவு பெரிய விண்வெளியில் இந்த பூமியில் மட்டும்தான் மனிதர்கள் இருக்கிறார்களா? நாம் மட்டும்தான் இருக்கிறோமா? வேறு எந்த கிரகங்களிலுமே உயிரினங்கள் இல்லையா? கோடானு கோடி கிரகங்கள் இருக்கின்றன, பால் வீதிகள் இருக்கின்றன, விண்வெளி விண்மீன் மண்டலங்கள் இருக்கின்றன, நமது சூரிய குடும்பத்தை போல பல சூரிய குடும்பங்கள் இருக்கின்றன, இவர் எங்கேயுமே உயிரினங்கள் இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுகிறது. அப்படி உயிரினங்கள் இருந்தால் அவர்கள் எப்படி இருப்பார்கள், அவர்கள் நம்மை சந்தித்தால், நாம் அவர்களை சந்தித்தால் என்ன ஆகும் போன்ற பல கேள்விகள் எழுகின்றன. அவற்றில் நமக்கு உண்டான ஒரு உள்ளோ உள்ளார்ந்த ஒரு அச்சம், ஒரு அந்நியரை சந்திக்கும் பொழுது என்ன ஆகும் என்ற ஒரு அச்சம் அந்த அறிவியல் புனைவுகளில் வெளிப்படுகிறது. இது போல இந்த தலைப்புகள், இந்த காலப்பயணம், விண்வெளி சார்ந்த அல்லது இந்த கா விண்வெளி பயணங்கள், வேற்றுகிரகவாசிகள் போன்றவை, அல்லது பூமியிலேயே தொழில்நுட்பம் சார்ந்த அச்சம், தொழில்நுட்பம் நாளுக்கு நாள் வளர்ந்து கொண்டே போகிறது. அந்த தொழில்நுட்பம் அதீதமாக வளர்ந்தால் அவ அதை மனிதன் மனிதனே அழிக்கும், மனிதன் இயற்கைக்கு எதிராக இயற்கையோடு போராடி கொண்டிருக்கிறான் என்ற ஒரு எண்ணம் நமக்குள் எழுகிறது அல்லவா? அதை அதை சொல்லும் கதைகள், அதை அப்பகலிப்ஸ் என்று சொல்வார்கள். அந்த உலகமே அழியக்கூடிய ஊழி போன்ற ஒரு பேரழிவு, அந்த ஊழிக்கு பின்னான காலம் எப்படி இருக்கும், அது போன்ற போஸ்ட் அப்பகலிப்டிக் என்று சொல்வார்களே, அந்த அப்பகலிப்ஸ், போஸ்ட் அப்பகலிப்ஸ், அந்த ஒரு ஒரு பேரழிவுக்கு பின்னான ஒரு பெரும் ஊழிக்கு பின்னான ஒரு உலகத்தை காட்டுதல். அதே போல உட்டோப்பியன் என்று சொல்வார்கள், ஒரு ஆதர்ச சமூகம், இப்படி எல்லோரும் சிறந்தவர்களாக இருப்பது, ஒரு ஈகல ஈகாலிட்டேரியன் சமூகம், உட்டோப்பியன் சமூகம் என்று சொல்வார்கள். அதற்கு எதிராக டிஸ்டோபியன் சமூகம் என்று அனைவரும் ஒரு சீரழிந்த நிலையில், நமது புராணங்களில் பார்த்தால் இந்த கிருதயுகம், கலியுகம் என்று சொல்கிறோமே, கிருதயுகத்தில் அனைவரும் நல்லவர்களாக இருந்தார்கள், அனைவரும் எந்த ஒரு எந்த ஒரு வற்புறுத்தலும் இன்றி சட்டங்களை மதித்தார்கள். கலியுகத்திலே அனைவரும் மோசமானவர்களாக, பொய் சொல்லக்கூடியவர்களாக, ஏமாற்றுபவர்களாக இருக்கிறார்கள். இது இந்த உட்டோப்பியன், டிஸ்டோபியன் போன்ற கருத்தாக்கங்கள். இது போல ஒரு சில கருத்தாக்கங்கள், ஒரு சில தீம், ஒரு சில துணை தலைப்புகள், சப் ஜேர்னல் என்று சொல்லலாம், அந்த ஜான்ரே. ஸோ ஒரு ஒரு சில துணை தலைப்புகளில் தான் அறிவியல் புனைவு மிக அதிகமாக எழுதப்படுகிறது, அலசப்படுகிறது. ஆனால் அறிவியல் புனைவிலே, அறிவியல் கதைகளிலே எவ்வளவோ சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன, எவ்வளவோ வாய்ப்புகள் இருக்கின்றன. இந்த நூல் அந்த வாய்ப்புகளை எல்லாம் தொட்டு பார்க்கிறது என்பது ஒரு மிக குறிப்பிட குறிப்பிடப்பட வேண்டிய ஒரு விஷயம். எடுத்த எடுப்பிலே அறிவியல் புனைவு என்றவுடன் காலப்பயணம் என்றெல்லாம் செல்லாமல், இதில் இன்னொரு குறிப்பிட வேண்டிய விஷயம், பொதுவாக நாம் ஒரு பெரிய மரபை சார்ந்தவர்கள், தமிழர்கள் இரண்டாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு மேலாக இருக்கக்கூடிய ஒரு இலக்கிய மரபிலிருந்து வந்தவர்கள். இதை நாம் பெருமையாக சொல்லிக் கொள்கிறோம், மார்தட்டிக் கொள்கிறோம். ஆனால் இன்றைய நடைமுறையில் பார்க்கும் பொழுது ஏதோ ஒரு இலக்கிய படைப்பு என்றால் நாம் மேலை நாடுகளை சார்ந்தே செயல்படுகிறோம், மேலை நாடுகளையே பார்க்கிறோம், அவர்கள் என்ன செய்கிறார்களோ அதை அப்படியே இங்கே கொண்டு வருகிறோம். இன்றைக்கு வரக்கூடிய படங்களை எல்லாம் பார்த்தால் கூட பல காட்சிகள் அந்த ஆங்கில திரைப்படங்களிலிருந்து எடுக்கப்பட்டவையாக உள்ளன என்று மக்கள் குறை கூறுகிறார்கள். அது உண்மையாகவும் இருக்கிறது. நாம் எதைக்கெடுத்தாலும் ஒரு படைப்பு என்றால் அதை மேலை நாட்டை சார்ந்தே தான் நாம் இயங்குகிறோம். இன்றைய நாம் நமது இலக்கிய படைப்புகளை பார்த்தால் அது கவிதையாகட்டும், கதையாகட்டும், புனைவாகட்டும், அந்த மேலை நாட்டு வடிவங்களைத்தான் நாம் அதிகமாக கையாளுகிறோம். நமது மரபிலே வந்த வடிவங்களை நாம் அவ்வளவாக கையாள்வதில்லை. இது எனக்கு ஒரு வருத்தம் தான். ஒரு மரபு ஆர்வலனாக எனக்கு இதில் ஒரு சின்ன வருத்தம் இருந்து கொண்டிருந்தது. ஆனால் அந்த வருத்தத்தை இந்த நூல் ஓரளவு தணித்தது என்று சொல்லலாம். காரணம், அறிவியல் புனைவு என்றவுடன் அந்த மேலை நாட்டு கண்ணோட்டத்திலே அதே பாணியிலேயே அதே வடிவங்களை மீண்டும் தமிழில் தராமல், இது தமிழில் இருக்கக்கூடிய விஷயங்களை, தமிழில் இருக்கக்கூடிய கோட்பாடுகளை எடுத்து அவற்றை ஒரு அறிவியல் புனைவாக ஆக்கி நமக்கு இந்த நூல் கொடுக்கிறது. இந்த நூலின் கதைகள் கொடுக்கின்றன. அதற்காக இதிலே அந்த துணை தலைப்புகள் இல்லையா என்று கேட்டால் அதுவும் இருக்கின்றன. வேற்று கிரகவாசிகள் இங்கே இங்கேயே என்ற ஒரு கதை, அதிலே அந்த ஒரு வேற்று கிரகவாசிகள் வந்திருப்பார்களோ என்ற ஒரு சாத்தியத்தை அலசுகிறார்கள். ஆனால் அதன் நோக்கு, அமைப்பு எல்லாம் இந்த மண்ணுக்கு உட்பட்டதாக இருக்கிறது. பொதுவாகவே கதை எழுதும் பொழுது நாம் நமது கற்பனை எங்கெங்கோ பறக்கலாம். ஆனால் அந்த கதை, அந்த மாந்தர்கள் ஒரு நிலத்தில் அவர்கள் அடியூன்றியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்வார்கள். அதுபோல இந்த கதை நமது மண்ணிலே அடியூன்றியதாக இருக்கிறது. நமது மண்ணில் இருக்கக்கூடிய விஷயங்களை எல்லாம் எடுத்து அவற்றையெல்லாம் ஒரு அறிவியல் புனைவாக நமக்கு தரக்கூடியது. இது ஒரு வாசகனாகவும் ஒரு எழுத்தாளனாகவும் எனக்கு பல திறப்புகளை கொடுத்த ஒரு நூல். ஓ, இப்படியெல்லாம் நாம் சிந்திக்கலாம், இப்படியும் நாம் கருதி பார்க்கலாம். அறிவியல் புனைவு என்றவுடன் ஒரு ஒரு வருங்கால அறிவியல் இப்படி இருக்கும், வருங்காலத்தில் இப்படி இருக்கும், இது இப்படி ஒரு கருவி வந்து இப்படி மேம்ப மேம்பட்டதாக இருக்கும் என்றெல்லாம் சிந்திப்பதை விட்டுவிட்டு இன்று இருக்கக்கூடிய நிலைகளை என்ன, அதே போல பொதுவாகவே எல்லா அறிவியல் புனைவுகளுக்கும் இருக்கக்கூடிய ஒரு அடிப்படை கூறு, அது எங்கெங்கோ சென்றாலும் எந்தோ ஒரு காலம் எதிர்காலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் தாண்டியோ அல்லது எதிர்கால இறந்த காலத்தில் ஆயிரம் ஆண்டுகள் பின் சென்றோ அல்லது இங்கே பூமியை விட்டுவிட்டு வேறு ஒரு கிரகம் பல ஒளியாண்டுகள் தாண்டி இருக்கக்கூடிய ஆண்ட்ரோமெடா போன்ற அந்த விண்வெளி மண்டலங்களில், விண்மீன் மண்டலங்களில் இருக்கக்கூடிய ஒரு கிரகத்தில் நடப்பதாகவோ வேற எங்கோ ஒரு கற்பனை கெட்டாத ஒரு இடத்தில் நடப்பதாகவோ கதைகள் அமைந்திருந்தாலும் பெரும்பான்மையான அறிவியல் புனைவு கதைகள் நமது இந்த இன்றைய மானிட சூழலை, சமூக சூழலை தொட்டு காட்டுவதாக அமைந்திருக்கும். ஆங்கிலத்திலே இதை அலகோரி என்று சொல்வார்கள். அந்த கதை ஒரு ஒரு உருவகம் போல, ஒரு உவமை போல அந்த கதை எங்கோ சென்றிருந்தாலும், ஆனால் இன்று நடக்கக்கூடிய சமுதாய சிக்கல்கள் அல்லது இன்று வரக்கூடிய சமுதாய சிக்கல்களை தொட்டு காட்டுவதாகவே அந்த கதைகள் அமைந்திருக்கும். இந்த நூலின் கதைகளும் அதற்கு விதிவிலக்கல்ல. இவையும் அந்த மானிட சிக்கல்களை, நாம் அறிந்த, நாம் வாழ்கின்ற இந்த சமூக சிக்கல்களை அது வேறு ஒரு கோணத்திலே, வேறு ஒரு மேலோட்ட பூச்சிலே நமக்கு தருகிறது, நமது சிந்தனையை தூண்டுகிறது என்று சொல்லலாம். இந்த தொகுப்பிலே ஒன்பது கதைகள் இருக்கின்றன. நூல் விமர்சனம் என்ற பெயரிலே இந்த கதைகளில் என்ன இருக்கின்றது, அந்த கதை என்ன என்பதை நான் சொல்லப் போவதில்லை. காரணம், இந்த நூலை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும். இதை நீங்கள் இதுவரை படிக்கவில்லை என்றால் இதை நீங்கள் படித்து பார்க்க வேண்டும் என்பது எனது நோக்கம். எனவே இந்த நூல் நீங்கள் நூலாக வாங்கி படிக்கலாம். இது திரு ஜெயமோகன் அவர்கள் தனது கதைகள் அனைத்தையுமே இணையத்தில் தருகிறார். இந்த கதைகள் கூட திண்ணை மின்னிதழிலே, இணைய இதழிலே முதலில் பதிக்க பதிப்பிக்கப்பட்டன. பிறகு இந்தியன் என்ற பதிப்பகமும் கிழக்கு என்ற பதிப்பகம் தற்போது பதிக்கிறது. கிழக்கு பதிப்பகத்தின் நூல்களாக இது அமைகிறது. இது விளம்பரம் அல்ல. அதேவேளை ஜெயமோகன் அவர்களின் தளத்திலேயே இந்த கதைகள் கிடைக்கின்றன. இந்த கதைகளின் தலைப்பை போட்டு நீங்கள் தேடினால் அந்த கதைகள் வந்துவிடும். இந்த தலைப்புகளை நாங்கள் உங்களுக்கு இந்த காணொலியின் விவரத்திலே கொடுக்கிறோம். எனவே இங்கே இங்கேயே என்ற ஒரு கதை, அது இந்த யூஎஃப்ஓ என்று சொல்வோமே, அன்ஐடென்டிஃபைடு ஃப்ளையிங் ஆப்ஜெக்ட், ஒரு வேற்றுகிரகவாசியின் கோள், அந்த விண்கலம் அது வந்ததா இல்லையா என்பதை பற்றிய ஒரு கதை. அதுபோல பல கதைகள், பித்தம் என்ற கதை, ஐந்தாவது மருந்து என்ற கதை, அவையெல்லாம் நமது சித்த மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டு சில கேள்விகளை முன்வைக்கும் கதைகளாக அமைந்திருக்கின்றன. இந்த தொகுப்பில் எனக்கு மிகவும் பிடித்த கதை என்று சொன்னால் இரண்டு கதைகளை நான் சொல்வேன். ஒன்று உற்று நோக்கும் பறவை என்ற ஒரு கதை. மீண்டும் சொல்கிறேன், கதை என்ன என்று நான் சொல்லப் போவதில்லை. அதை சொல்லிவிட்டால் உங்களுக்கு படிக்கும் சுவாரஸ்யம் அல்லது அந்த கதையை படித்து முடிக்கும் பொழுது அந்த கிடைக்க ஒரு ஆஹா அடடா அந்த ஒரு ஆச்சரியம் உங்களுக்கு கிடைக்காமல் போய்விடலாம், ஸ்பாய்லர் என்று சொல்லுவோமே. எனவே நான் கதையை சொல்லப் போவதில்லை. இந்த உற்று நோக்கும் பறவை என்ற கதை, அது அதுவும் ஒரு இந்திய மண்ணிலே குறிப்பாக நமது சமணம் போன்ற அந்த துறவரத்தை சார்ந்த அந்த மத கோட்பாடுகளிலிருந்து எடுத்துக்கொள்ளப்பட்ட சாயலை உடைய ஒரு கதையாக அமைந்திருக்கிறது. அந்த கதை மிக ஒரு நல்ல வகையிலே கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை பற்றி நான் பேசுகிறேன். அதே போல கடைசியாக இந்த தொகுப்பில் கடைசியாக இருக்கக்கூடிய ஒரு கதை தமிழ் இலக்கிய வடிவங்கள் நேற்று இன்று நாளை ஓர் ஆய்வு என்பது. இந்த நூலை நான் முதலில் படிக்கும் பொழுது முதல் எட்டு கதைகளை படித்து விட்டேன். அவற்றை படிக்கும் பொழுது அவை கதை என்று தெரிந்தது. இந்த ஒன்பதாவதாக இருப்பதை நான் ஏதோ ஒரு ஆசிரியர், ஜெயமோகன் பெரிய எழுத்தாளர், அவர் பல சொற்பொழிவுகள் ஆற்றுபவர், அப்படியாக இந்த நூல் ஆசிரியர் அல்லது அவரது நண்பர் யாரோ எங்கேயோ ஒரு ஒரு கான்ஃபரன்ஸ் ஒரு இதிலே அமர்விலே அவர்கள் வழங்கிய ஒரு சொற்பொழிவு, ஒரு ஆய்வு கட்டுரை என்றே நான் முதலில் நினைத்தேன். இதுவே ஒரு ஸ்பாய்லர் தான், இதுக்கு மேல் நான் சொல்ல விரும்பவில்லை. ஆனால் அந்த அந்த கதையை படித்து முடித்த பிறகுதான் நான் உணர்ந்து கொண்டேன், இது ஒரு கதை, இது ஒரு கற்பனை, ஓஹோ இப்படி இருக்கலாம் என்று சொல்ல சொல்லக்கூடிய ஒரு கதையாக இருக்கிறது. அந்த கதை முன்வைக்கும் ஒரு சில சாத்தியங்கள், அது ஒரு பத்து சதவீத சாத்தியங்கள் இன்று நிகழ்ந்து விட்டன. இது இரண்டாயிரத்தில் எழுதப்பட்ட கதைகள் என்று நினைக்கிறேன், இரண்டாயிரம் ஆண்டு வாக்கில். இருபது இருபது ஆண்டுகளுக்கு பிறகு இன்றைக்கு நமது ஊடகங்கள் எத்தனையோ வகையாக பரிணமித்துள்ளன.
அவற்றிலே அந்த கதை இந்த ஆய்வு நோக்கிலே முன்வைக்கப்படும் சில சாத்தியக்கூறுகள் இன்று நிகழ்ந்து விடுகின்றன. அது முன்வைக்கும் சில சாத்தியக்கூறுகள், சில விஷயங்கள் நிகழ்வதற்கான சாத்தியங்கள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. இன்று நாம் செய் நுண்ணறிவு என்று சொல்கிறோமே, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ், அதன் வாயிலாக இது நிகழலாம். உண்மையிலேயே அந்த கதை முன்வைக்கும் ஒரு எதிர்காலம், ஒரு இலக்கிய வடிவம், அதன் எதிர்காலம், அதில் ஒரு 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 கதையின் பெயரை அவர் பாய்விரி கப்பல் என்று குறிப்பிடுவார். அந்த அதுக்கான பெயர், அந்த பெயர் தரக்கூடிய உருவகம், அது ஒரு வாசகனாக எனக்கு பல ஆர்வங்களை தூண்டியது. ஆஹா, இப்படியெல்லாம் வந்தால், இப்படியெல்லாம் ஒரு கதையை நாம் படிக்க முடிந்தால், இந்த மாதிரியான ஒரு ஊடகங்களிலே இப்படி ஒரு கதை வந்தால் எப்படி இருக்கும் என்று அது எனக்கு என்ன தோன்றியது. ஒரு வாசகனாக அது ஒரு மிகப்பெரிய விருந்தாக நமக்கு அமையும் என்ற ஒரு கற்பனையை, ஒரு ஆர்வத்தை, ஒரு ஒரு சுவாரஸ்யத்தை அந்த கதை முன்வைக்கிறது. மிக ஒரு நல்ல கதையாக, அது ஒரு கட்டுரை போல அமைந்த ஒரு கதை. அது ஒரு புதுமை, அந்த வடிவத்திலே ஒரு புதுமை, கட்டுரை போல அமைந்த ஒரு கதை. அதே போல ஆசிரியர் தனது எழுத்து அனுபவம், அவர் தன் வாழ்க்கையில் பல விஷயங்களை கண்டவர், பல ஞானங்களை பெற்றவர். அந்த அனுபவத்தை எல்லாம் இந்த கதை சொல்லல் விதங்களிலே அவர் கொடுத்திருக்கிறார். இந்த கதைகளை தாண்டி அந்த கதை அமைப்புகளிலே அவர் ஒரு சின்ன சின்ன விஷயமாக இருக்கட்டும், அதை அவர் கொண்டு வந்த விதம், பெரும்பான்மையான கதைகளிலே இந்த உற்றுநோக்கும் பறவை போன்ற கதைகளிலே வரும் சில நிகழ்வுகள், அவர் குறிப்பிடும் நிகழ்வுகள் அனைத்தும் கற்பனை, நம்பிக்கையாளன் போன்ற விஷயங்கள். ஆனால் கதையை படிக்கும் பொழுது அது கற்பனை என்று நமக்கு தோணாது. அவர் அப்படி ஒரு பின்புலத்தை உருவாக்கி கொண்டிருக்கிறார். அறிவியல் கதைகளிலே மிக முக்கியமான ஒரு விஷயமாக ஒரு உலகத்தை படைத்துக் கொள்ளுதல் என்பதும் இருக்கிறது. வேர்ல்டு பில்டிங் என்று சொல்வார்கள். அந்த கதைக்குரிய ஒரு உலகம், அந்த கதை நடக்கக்கூடிய ஒரு உலகம், இந்த உலகமே இருக்கட்டும், இந்தியாவிலேயே கதை நடப்பதாக இருக்கட்டும், ஆனால் அந்த கதையில் வரும் அந்த தமிழ்நாடாக இருக்கட்டும், சென்னையாக இருக்கட்டும், இந்தியாவாக இருக்கட்டும், அது ஒரு ஃபிக்ஷனல், அது ஒரு கற்பனையான தமிழ்நாடாக அமைகிறது அல்லவா? அந்த தமிழ்நாடு எப்படி இருக்கும், அங்கே யார் வாழ்ந்தார்கள், அந்த கதைக்கு முன்னாக நடந்த நிகழ்வுகள் என்ன, பின்னாக நடக்கப் போகும் நிகழ்வுகள் என்ன, அது போன்ற விஷயங்கள் அவற்றையெல்லாம் ஆசிரியரே உருவாக்கி கொள்கிறார். ஒரு முழு உலகத்தையே அவர் படைத்து அதில் அவர் அந்த கற்பனையை களமிறக்குகிறார். அந்த வேர்டு பில்டிங் என்பது இந்த கதைகளிலே மிகச் சிறப்பாக அமைந்திருக்கும். குறிப்பாக அந்த உற்று நோக்கும் பறவை, இந்த தமிழ் இலக்கிய வடிவங்கள், நேற்று இன்று நாளை ஒரு ஆய்வு, நம்பிக்கையாளன் என்ற அந்த கதை போன்ற பல கதைகளிலே அந்த வேர்டு பில்டிங்கும் மிக சிறப்பாக அமைந்திருக்கிறது. நான் சொன்னதைப் போல பல ஆண்டுகளுக்கு முன் இந்த கதையை நான் வாங்கி படித்தேன். அப்பொழுது ஒரு இளம் எழுத்தாளனாக, பட்டிங் ரைட்டர் என்று சொல்வார்களே, அது போல இந்த கதை எனக்கு கற்றுக் கொடுத்ததும் நிறைய. இதை படித்து ஒரு வாசகனாக இதை நான் சுவைத்து மகிழ்ந்தது ஒரு புறம், ஒரு எழுத்தாளனாக எனக்கு இப்படியெல்லாம் எழுதலாம், இப்படியெல்லாம் சிந்திக்க வேண்டும் என்று இந்த கதைகள் எனக்கு கற்றுக் கொடுத்ததும் மிக பல பல பலவான விஷயங்களாக அமைந்திருக்கின்றன. எனவே நான் இதிலிருந்து எந்த கதையும் சொல்லவில்லை. இது நீங்கள் கதைகளை நான் சொல்வேன் என்று வந்திருந்தால் ஏமாந்து போயிருக்கலாம், அதற்காக என்னை மன்னித்து விடுங்கள். ஆனால் ஒரு நூலை பற்றி பேசும்பொழுது அது என்ன இருக்கிறது என்பதை சொல்லிவிடுவது நூல் விமர்சனமோ அல்லது அறிமுகமோ அல்ல. அந்த நூல் எப்படிப்பட்டது, இந்த அறிவியல் புனைவு கதைகள் என்பது அறிவியல் புனைவு என்றால் இப்படித்தான் என்ற ஒரு சட்டகத்தை கொஞ்சம் மீறி அதை உடைத்து காட்டி இப்படியும் செய்யலாம் என்று காட்டுகின்றன. ஆனால் அதை சுவாரஸ்யமாக செய்கின்றன. இதில் குறை என்று சொல்வதற்கு பெரிதாக ஒன்றுமில்லை. சில கதைகளிலே அந்த முடிவை தராமல் ஆசிரியர் விட்டு விடுகிறார். அதுவும் ஒரு கதை சொல்லல் பாணிதான் என்றாலும் அவர் ஒரு அவருக்கே ஒரு முடிவு இல்லையோ என்று நமக்கு தோன்ற வைக்கிறது. ஒரு ஒரு நன்றாக கட்டமைத்து கொண்டு வரும்பொழுது அவர் முடிக்காமல் விட்டு விடுவது ஆசிரியருக்கே இதில் ஒரு தெரிவில்லை என்று சொல்ல எண்ண வைக்கிறது. எனவே அது ஒரு குறையாக நாம் சொல்லலாம். இருந்தாலும் அது ஒரு கதை சொல்லல் பாணி என்ற வகையிலே ஏற்றுக்கொள்ளலாம். எனவே இந்த விசும்பு என்ற நூல் தமிழ் வாசகர் கண்டிப்பாக படிக்க வேண்டிய ஒரு நூல். குறிப்பாக அறிவியல் அறிவியலிலோ அல்லது அறிவியல் புனைவுகளிலோ ஆர்வம் உள்ளவர்கள் கண்டிப்பாக படிக்க வேண்டும். அறிவியல் புனைவு என்றால் ஆங்கிலம்தான், மேலை நாடுகள் தான், அவர்கள் எழுதுவதுதான் அறிவியல் புனைவு, அவர்கள் எடுப்பதுதான் அறிவியல் புனைவு படம் என்ற அந்த ஒரு கட்டமைப்பை தாண்டி, ஒரு மனப்பாங்கை தாண்டி நாம் வர வேண்டும் என்றால் இந்த நூல் ஒரு நல்ல திறப்பாக அமையும் என்று கூறி விடைபெறுகிறேன். வாய்ப்பளித்த வாகை தமிழ்ச் சங்கத்திற்கும் வாகை பனுவல் மன்றத்திற்கும் நன்றி. வணக்கம்.